ஒற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம் அருள்மிகு அம்பலமான பெருமான் இன்னொருளாலும் சாந்தரிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையொருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் பெண்கைகளை தவனறிச்சாலையிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமறை முற்றோதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாடிப்பு ஆகியவற்றிலும் இன்று திருப்பூர் மாவட்டம் லக்கமநாயக்கம்பட்டி பொன்னாச்சியம்மன் திருக்கோயில் கோவை மாவட்டம் மத்துராயபுரம் தொம்புளிபாளையம் அருதிரும் அய்யாசாமி பத்திரகாளியம்மன் திருக்கோயில் வெள்ளக்கிணறு அருள்மிகு புத்தண்டராய சுவாமி ராயர் திருக்கோயில்கள் ஆகியவற்றின் திருக்குட நன்னீராட்டு திருநெறிய தெய்வம் இந்த விழால் நடைபெறுகின்றது அதிலும் கலந்து குருவரளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம் காவாய் கனக திரளே போற்றி கைல மலையானே போற்றி போற்றி தங்கடனடி ஏனையும் தாங்குதல் எங்கடன் பணி செய்து கிடப்பதை இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலகுத்து வழங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம்